Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் இந்த சேனலை Subscribe பண்ணுங்கள். அதாவது நாடு முழுவதும் வந்து navodaya பள்ளிகளில் வந்து வேக்கன்சியை வந்து கொடுத்துருக்காங்க. 1353 வேக்கன்சியை வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து ஏப்ரல் 30க்குள்ளே அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வேக்கன்சி வந்து குரூப் பி ஃபீமேல் ஸ்டாஃப் நர்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. வேக்கன்சி வந்து 121 வேக்கன்சியை கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து 44,900 முதல் 1,42,400 வரை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து 35க்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து பிஎஸ்சி நர்சிங் நீங்கள் முடிச்சிருக்கணும். கூடவே 2 வருஷம் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கணும். செகண்டாக அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸரை கொடுத்துருக்காங்க. வேக்கன்சி வந்து 5 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து 23 முதல் 33க்குள்ளே இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து 35,400 முதல் 1,12,400 வரை கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. தகுதி நீங்கள் டிகிரி எடுத்திருக்கணும். கூடவே 3 வருஷம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்திருக்கணும். தேர்டா ஆடிட் அசிஸ்டண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் 12 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து 18 முதல் 30 வரை இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து 35,400 முதல் 1,12,400 வரை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் பிகாம் முடிச்சிருக்கணும். கூடவே 3 இயர் வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஜூனியர் டிரான்ஸ்லேஷன் ஆஃபீஸரை வந்து கேட்டிருக்காங்க. வேகன்சி வந்து 4 வேகன்சியை கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து 33க்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து 35,400 முதல் 1,12,400 வரை சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து இங்கிலீஷ் ஹிந்தியில் நீங்கள் டிகிரி எடுத்திருக்கணும். நெக்ஸ்ட் வந்து லீகல் அசிஸ்டண்ட்டை கொடுத்துருக்காங்க. வேகன்சி வந்து ஒரு வேகன்சியை சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து 23 முதல் 35க்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து 35,400 முதல் 1,12,400 வரை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து சட்டத்துறையில் வந்து பட்டம் பெற்றிருக்கணும். கூடவே அரசு துறை, தன்னாட்சி அமைப்புகள் மற்றும் பொதுத்துறையில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட் வந்து ஸ்டெனோகிராஃபருக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. வேகன்சி வந்து 23 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து 25,500 முதல் 81,100 வரை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து 18 முதல் 27க்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் +2 முடிச்சிருக்கணும். கூடவே டைப்ரைட்டிங் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட் வந்து கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர், இதில் 2 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து 25,500 முதல் 81,100 வரை இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து 18 முதல் 27க்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து பிசிஏ இல்லைன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஐடியில் பிஎஸ்சி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிஇ பிடெக் முடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து கேட்ரிங் சூப்பர்வைசர் வந்து கொடுத்துருக்காங்க. வேகன்சி வந்து 78 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து 25,500 முதல் 81,100 வரை இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஏஜ் லிமிட் வந்து 35க்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து மத்திய சுற்றுலாத்துறையில் அங்கீகாரம் பெற்ற கல்லூரிகளில் பிஎஸ்சி கேட்ரிங் டெக்னாலஜி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. வேகன்சி வந்து 21 வேகன்சியை வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஜூனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டன்ட் குரூப் சிக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. வேகன்சி வந்து 360 வேகன்சியை கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து 19,900 முதல் 63,200 வரை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து 27 கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து +2 நீங்கள் முடிச்சிருக்கணும். இங்கிலீஷ் டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும். கூடவே கம்ப்யூட்டர் ஒர்க் பண்ணவும் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து எலக்ட்ரீஷியன் கம் பிளம்பருக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. வேகன்சி வந்து 128 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து 19,900 முதல் 63,200 வரை இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து நீங்கள் 40க்குள்ளே இருக்கலாம். குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் 10ஆம் கிளாஸ் வந்து பாஸ் ஆகிருக்கணும். எலக்ட்ரீஷியன் ஒயரிங்கில் ஐடிஐ முடிச்சிருக்கணும். கூடவே நீங்கள் எலக்ட்ரீஷியன் பிளம்பிங்கில் 2 வருஷம் நீங்கள் வேலை பார்த்துருக்கணும். நெக்ஸ்ட் வந்து லேப் அட்டண்டன்ட் வேகன்சி வந்து 161 வேகன்சியை கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து 18,000 முதல் 56,900 வரை கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து 10th முடிச்சிருக்கணும். அல்லைன்னா நீங்கள் சயின்ஸில் +2 தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஏஜ் லிமிட் வந்து 30க்குள்ளே இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து மெஸ் ஹெல்ப்பர் வேகன்சி வந்து 442 வேகன்சியே கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து 18,000 முதல் 56,900 வரை கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து 10th நீங்கள் பாஸ் ஆயிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து 30க்குள்ளே இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் வேகன்சி வந்து 19 வேகன்சியை கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து 18,000 முதல் 56,900 வரை கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து 10th நீங்கள் பாஸ் ஆயிருக்கணும். கூடவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஏஜ் லிமிட் வந்து 30க்குள்ளே இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் எப்படி நடக்க போகிறதுங்கிற முறையை சொல்லியிருக்காங்க. இது ஆன்லைன் மூலமாக எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு நடக்க போகுது. கூடவே உங்கள் மார்க்கை டிபெண்ட் பண்ணி தான் இந்த எக்ஸாம் நடக்க போகுது. இது நாடு ஃபுல்லாக உள்ள முக்கிய நகரங்களில் தான் இந்த எக்ஸாம் நடக்க போகுது. ஃபீஸை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸ்டாஃப் நர்ஸுக்கு வந்து 1500 வந்து கொடுத்துருக்காங்க. இதர வேலைகளுக்கு வந்து 1000 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு கூடவே மாற்றுத்திறனாளிகளுக்கு 500 ரூபா கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக தான் கட்டணும். வெப்சைட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. navodaya.gov.in என்கிற வெப்சைட்டை கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லாஸ்ட் டேட்டு வந்து 30/4/2024ன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.